لله الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. نحن على ذلك من الشاكرين والشاهدين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகளெங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜ்தாரே மதீனா சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சஹாபாக்கள், குடும்பத்தினர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மூமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் நின்று நிலவட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜமாதியுல் ஆஹிர் என்ற மாதத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து ரஜபையும் ஷாபானையும் கடந்து மகத்தான மாண்பிற்குரிய ரமலானை சந்திக்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்நாளை நீட்டித்து கொடுத்து ரமலானை சந்தித்து அமல் செய்யும் பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக.
அருமையானவர்களே, அல்லாஹ் நம்மை ஒரு சம்பூர்ணமான மார்க்கத்திலே பிறக்க செய்திருக்கிறார். நம்முடைய மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் தன்னுடைய அருள்மறை வேதத்திலே சொல்லுகின்ற பொழுது, இன்ன தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம். உலகத்தில் பல்வேறு மார்க்கங்கள் இருக்கிறது, சமுதாயங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, மனிதர்கள் வாழ வேண்டிய முறைகளை எத்தனையோ பேர் சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் அங்கீகரித்த மார்க்கம் என்று சொன்னால் அது அமைதி மார்க்கம், இஸ்லாம் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்துல பிறக்க செய்தது மட்டுமல்லாமல் இறப்பு வரைக்கும் நாம் நடக்க வேண்டிய வழிமுறைகளை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் அவர்களை தொடர்ந்து வந்த இறைநேசர்கள் இன்று வரைக்கும் இறைவனுடைய சட்டத்தை சொல்லக்கூடிய நன்மக்கள் வாயிலாக, நூல்களின் வாயிலாக, கிதாபுகளின் வாயிலாக நமக்கெல்லாம் அல்லாஹ் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அடிக்கடி நான் சொல்லுவேன், ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக பிறந்து சொர்க்கத்துக்கு போறது லேஸ், நரகத்துக்கு போறதுதான் கஷ்டம். யோசனையா இருக்கும், என்ன இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லி. உண்மைதான். ஒரு முஸ்லிம் கலிமாவுடைய வீட்டிலே, ஒரு இஸ்லாமிய வீட்டிலே பிறந்து இஸ்லாமிய சட்டங்களை அனுசரித்து வாழ்ந்து கடமைகளை சரியான முறையிலே முடித்து உண்மையாக வாழ்ந்து முடிச்சு மௌத்தாட்டா சொர்க்கம் காத்திருக்கிறது. நரகத்துக்கு போறதுக்கு நிறைய கஷ்டப்படணும். என்ன கஷ்டப்படணும்? முதல்ல பொய் சொல்லணும், அடுத்து தொழுகையை விடணும், தொழுகையை விடுறதுக்கு உண்டான பொய்யான காரணங்கள் சொல்லணும், அந்த காரணங்கள் படி நான் வாழ்றதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். ஒருத்தர்கிட்ட கேட்கிறோம், நீங்க ஏங்க தொழுகை வர்றதில்லை, நல்லா தானே ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவர் ஒரு பொய்ய சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? இல்ல எனக்கு நின்று தொழுதா உடம்புக்கு ஆகாதும்பார். என்ன சொல்லுவாரு? இது பழைய பொய், இது வந்து பழைய பொய், நின்று தொழுதா உடம்புக்கு ஆகாது. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் மக்கத்தில் முக்கர்ரமாவில இருந்து நம்ம ஊர் வரைக்கும் எல்லா ஊர்லயும் சேர் போட்டிருக்காங்க. ஆனா நின்று தொழுதா எனக்கு ஆகாதுன்னு சொல்றதுக்கு வழி இல்லை. எப்படி வேணா தொழுகலாம். மார்க்கம் என்ன சொல்லுகிறது? உங்களால் நின்று தொழ முடியவில்லை என்றால் அமர்ந்து தொழலாம், அமர்ந்தும் தொழ முடியவில்லை என்றால் காபாவினுக்கு கால் நீட்டி படுத்து கொண்டு கண் சாயல தொழுகணும். எந்த சந்தர்ப்பத்திலையும் தொழுகை விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது மார்க்கத்துல. அப்ப இப்படி ஒருத்தர் பொய் சொன்னாரு. பொய் சொன்னாருன்னா அப்ப அவரை பார்க்கும் போதெல்லாம் அவர் என்ன செய்யணும்? நின்று தொழுவ முடியாத மாதிரி ஏதாவது ஒரு பாசாங்கு காட்டணும் இல்லையா? ஏன்னா இவர்கிட்ட நான் நின்று தொழுவ முடியாதுன்னு பொய் சொல்லி இருக்கிறேன். அப்ப அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் நடிக்கணும்.
இப்படி ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்யின் வாழையாக அதை மெயின்டைன் பண்றதுக்குன்னு நடிச்சுக்கிட்டே வாழணும். இது ரொம்ப கஷ்டங்க. இயல்பா வாழ்ந்துட்டு போயிடலாம். இந்த நடிச்சு வாழ்றது வரைக்கும் ரொம்ப கஷ்டம். அவரை பார்க்கும் போதெல்லாம் அது மாதிரியே பார்க்கணும், அவரை பார்க்கும் போதெல்லாம் அது மாதிரியே செய்யணும். கடன் வாங்கிட்டு கொடுக்காதவன் கொடுக்காதவன் நிலைமை மாதிரி தான். கடன் வாங்கிட்டு நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேங்க, எனக்கு காசு வந்தவொன்னு தந்துடுறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னான்னா இவன் வாழ்நாள் பூரா பக்கீர் சாவை தான் நடிக்கணும் இல்லையா? கொஞ்சம் செல்வ நிலையில இருந்தான்னு சொன்னா கொடுத்தவன் கேட்டுருவான், நல்லா தானே இருக்கிற, என் காசை கொடுன்னு. ஒரு பொய்யை சொல்றது மட்டும் இல்லாம அந்த பொய்யை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் சொன்னேன், சொர்க்கத்துக்கு போறது லேஸ், நரகத்துக்கு போறது கஷ்டம். நிறைய தவறுகள் செய்ய வேண்டியது இருக்கும், நிறைய பாவங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். ஆனா சொர்க்கம் அப்படி இல்லை. மத்தா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது கிடைக்கும் என்று நீங்கள் கேட்டால் நீங்க சொல்லுங்க நபியே, இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், ரொம்ப நெருக்கத்துல இருக்கு, பக்கத்துல இருக்குன்னு சொல்லுங்கன்னு நபிட்ட சொல்றான். அப்ப சொர்க்கத்துக்கு போறது நமக்கு ரொம்ப லேஸ். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்முடைய வாழ்நாள்ல நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற வாழ்நாள் அல்லாஹ் நீட்டிச்சு தரட்டும், அல்ஹம்துலில்லாஹ், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இன்னைக்கு வாழ்நாளுடைய உத்தரவாதம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அக்ஸரு அமாரு உம்மத்தி பைன சித்தீன வ சபஈன, என்னுடைய உம்மத்தினருடைய அதிகப்படியான வாழ்நாள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில, சிக்ஸ்டி பிட்வீன் செவன்டி, அறுபதுக்கு எழுபதுக்கு இடையில தான் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹுடைய வஃபாத் அறுபத்தி மூணுல, அபூபக்கர் சித்திக் நாயகத்துடைய வஃபாத் அறுபத்தி மூணுல. அப்ப அவர்களுடைய கணக்கின்படி அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில இருந்தது. நம்மளும் சில காலங்களுக்கு முன்னாடி எல்லாம் அறுபது வயசு கடந்தவங்க, எழுபது எண்பது வயசு கடந்தவங்க எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் பெண்தாடி பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அல்லாஹ் இன்னும் அவங்களுக்கு நூறு வயசை தரட்டும். ஆனா சமீப காலங்களில் மரணங்களுக்குரிய வயது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்திரிகையில லேட்டஸ்டா தலைப்பு போடுறான், முப்பதுக்குள் ஒரு முடிவுங்கிறான். ஒரு பத்திரிகைகளுடைய தலைப்பு செய்தி தலையங்கமே அவன் எழுதுறான். எப்படி எழுதுறான்? முப்பதுக்குள் ஒரு முடிவு. ஏன்னா இயற்கையா முடிவு இல்லை, செயற்கையா தேடிக்கிறான். செயற்கையா என்ன செய்யறான்? ஒரு குறிப்பிட்ட வயசு டீன் ஏஜ் தேர்ட்டீன்ல இருந்து நைன்டீனுக்குள்ள அவனுக்கு ஏதாவது ஒரு ஆகாத பழக்கம், ஒரு போதை, ஒரு மது, ஏதாவது ஒரு பழக்கத்தை உட்படுத்தி கொண்டு அதனால் உலகிலே உடலிலே நோயை வாங்கி கொண்டு சில நாட்களில் துரித துரிதமாக அவன் மரணத்தை நோக்கி பயணிக்கிறான். அதை விட குறிப்பாக இந்த பெருந்தொற்று வந்தது இல்லையா? நாங்க இந்த ஆண்டுகளுக்கு முன்ன பெருந்தொற்று வந்து கொத்து கொத்தாக லட்சக்கணக்கிலே மனிதர்கள் மாண்டு போனார்களே, அந்த கொரோனாவுடைய தொற்றுக்கு பிறகு மனிதர்களுடைய வாழ்நாள் ஐம்பதை தாண்டுவது அபூர்வம். ஐம்பதை தாண்டுவது அபூர்வம் என்ற கணக்கிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. நல்லா தானங்க இருந்தாரு, நல்லா இருக்கிறதாங்க மௌத்தா போவாரு.
என்ன சொல்லுவோம்? மௌத்தா போனானா எப்படி கேட்போம்? நல்லா தானே இருந்தாருன்னு கேட்போம். நல்லா இருக்கவருக்கு தான் மௌத்து வரும், மௌத்தா போனவருக்கு இன்னொரு மௌத்து வராது. அப்ப வாழ்க்கை என்பது சுருங்கி கொண்டே வருகிறது, வாழ்க்கை என்பது சுருங்கி கொண்டே வருகிறது. ஆனாலும் அல்லாஹு தாலா நம் மீது கொண்டிருக்கிற பேரற்புதம், பெரும் கிருபை, குறித்த நாட்களில் பெரிய நன்மைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு தர்றான். குறித்த நாட்களில் குறுகிய நாட்டில பெரும்பான்மையான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்குள்ள வாய்ப்புகளை அல்லாஹ் தர்றான். எப்படி? நம்முடைய தொழுகை நேரமும் தொழுகை இல்லாத நேரமும் ஒரு கால்குலேட் பண்ணி பார்ப்போம். தொழுகையுடைய நேரம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதிகப்படியா ஒரு ஃபர்லுக்கு பத்து நிமிஷம், ஒரு ஃபர்லுக்கு பத்து நிமிஷம், அதோடைய முன் சுன்னத்து பின் சுன்னத்து எல்லாம் சேர்த்து இருபது நிமிஷம்னு வச்சுக்கிறோம். இருபது இன்ட்டு அஞ்சு எவ்வளவு ஆச்சு? மொத்தமே நூறு நிமிஷம் தான். நூறு நிமிஷம் தான் இபாதத்துல நம்ம. அதுல இன்னைக்குள்ள இன்ஸ்டன்ட் வாழ்க்கையில பறக்கிற மனுஷன் ஒரு காலத்துல நடந்தான், அடுத்து ஓடுனா, இப்ப பறப்பு தான். வண்டி எடுத்தா நூறு சொல்லுவான்ல, நூத்துல போனா நூத்தி எட்டு பின்னாடி வரும். அப்படித்தான் வாழ்க்கை இன்னைக்கு இருக்கு. மெதுவா போனா என்னப்பா, மெதுவா போறதுக்காக நான் வண்டி வாங்கியிருக்கேன் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு, ஸ்பீடா போகணும், ஸ்பீடா போகணும் அப்படிங்கிறான். அப்ப அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில நம்முடைய நூறு நிமிஷம் இபாதத்துல மிச்சம் இருக்கிறது மிச்சம் இருக்கிறது இருபத்தி ரெண்டரை மணி நேரம். ஆனால் உண்மையிலேயே ஷரியத்து முறைப்படி அல்லாஹ் சொன்ன முறைப்படி நான் வாழ்ந்தால் நூறு நிமிடம் என்னுடைய இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் பாதுகாப்பாக ஆக்கி தரும். காலையில எழுந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, யாருடைய முதல் செயல் தொழுகையில ஆரம்பிக்கிறதோ அவருக்கு அன்றைய நாள் வெற்றிக்குரிய நாள். மாறாக எழுந்த உடனே நான் கடைக்கு போகணும், வியாபாரம் பார்க்கணும், லாபம் பார்க்கணும், நாலு பேர் மாறி இல்லாம நாலு பேர் அமுக்கிட்டு நான் மேல வரணும் அப்படின்னு சிந்தனையில ஒருத்தன் முதல்ல கடை வீதிக்கு போனானா பத்து கோடி சம்பாரிச்சாலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அன்றைய நாள் அவருக்கு நஷ்டத்திற்குரிய நாள். அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது? வெறும் நூறு நிமிடம் என்னிடத்திலே வந்து விட்டு உன்னுடைய பொழுதை அல்லாஹ் சொல்லுவது போல கழித்தீர்கள் என்று சொன்னால் முழு நாளும் பாதுகாப்பு, முழு நாளும் பரக்கத், முழு நாளும் உனக்கு எந்த வியாதி விபத்து எந்த விதமான விஷயங்களும் வந்து சேராது. அப்ப குறித்த நேரத்தில் நிறைய நமக்கு பெருமதிகளை பெற்றுத்தரக்கூடிய வாழ்க்கையில நாம இருக்கிறோம். இந்த வாழ்க்கையை நம்ம சரியான முறையில அனுபவிச்சோம்னு சொன்னா, சரியான முறையில கடத்தினோம்னு சொன்னா எந்த கேள்வி கணக்கும் இல்ல. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க இல்லையா, எந்த சென்டர்லயும் அவன் நிக்க மாட்டான், எந்த கேட்லயும் அவனுக்கு லாக் ஆகாது, போய்கிட்டே இருப்பான் சொர்க்கத்துக்குன்னு சொன்னான்.
அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய மறுமையை இந்த குறுகிய கால வெற்றியை கொண்டு மறுமையை எல்லாம் வெற்றியாக்கி தருவானாக. அப்ப இந்த சுருக்கமான வாழ்க்கையில இப்ப நாம சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய அமல்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அமல்கள் தவிர நம்முடைய பொது வாழ்க்கையில வீட்டில், வீதியில், கடைகளில், மற்ற இடங்களில் நாம எப்படி நடந்து கொள்கிறோமோ அதை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வினால் முடிவு செய்யப்படுகிறது. சாதாரணமாக நாம புழங்குற வார்த்தை, நாம புழங்குற வார்த்தை, பேசுகின்ற பேச்சு இருக்கிறது இல்லையா? தமிழ்ல சொல்லுவாங்க, சில வார்த்தை வெல்லும், சில வார்த்தை கொல்லும், சில வார்த்தை வெல்லும், சில வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத அல்லாஹு தஆலா நமக்கு மிக அருமையாக சொல்லி தருகிறார். மேலே சொன்ன வசனம் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹரு கௌமுன் மின் கௌமின் அஸா யகூனு கைரம் மின்ஹும். நம்மல்ல இது பாவம்னே தெரியாம செய்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய பாவம். இதுவெல்லாமாங்க பாவம், இதுக்காக எல்லாமா நான் நரகத்துக்கு போயிருவேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இது நம்மை அதல பாதாளத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அல்லாஹ் சொல்றான், யாரும் யாரையும் என்ன செய்யாதீங்க, ஏளன பார்வை பார்க்காதீர்கள், அவர்களுடைய குறைகளை வைத்து அவர்களை அழைக்காதீர்கள், பட்ட பெயர் சூட்டாதீர்கள். இந்த வார்த்தை இருக்கிறதே சொல்லப்படுகிறது ஹதீஸ் ஷெரீஃப் இல்ல, ஒரு முஸ்லிமினுடைய இதயத்தை நோகடிப்பது காபத்துல்லாவை கடப்பாறையை கொண்டு இடிக்கிறதுக்கு சமம்டா. பாக்குறதுக்கு லேசா தான், நீ என்ன எனக்கு ஆளா அப்படின்னு சொல்லுவான். என்ன சொல்லுவான்? நீ எல்லாம் எனக்கு ஆளா. அதே மாதிரி ஒரு உதாரணம் அழகா சொல்றாங்க. ஒருத்தர்ட்ட நம்ம அலைபேசியிலேயோ அல்லது போன்ல பேசிக்கிட்டே இருக்கிறோம், நேரா அவரை பார்த்ததே இல்லை, நேரா அவரை பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் லுக்கு, முதல் முறை அவரை பார்க்கிறோம். பார்க்கும் போது அப்படி மேல இருந்து கீழே வரைக்கும் பார்க்கிறது, நீ தானே நேத்துல இருந்து பேசிக்கிட்டு இருந்தது அப்படிங்க, நீங்க தானே நேத்துல இருந்து பார்த்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஏளன பார்வை பார்க்கிறோம் இல்லையா? இது பதிவு செய்யப்படுகிறது, இது பதிவு செய்யப்படுகிறது. நம்மோடு இருக்கிற மலக்குமார்கள் பதிவு செய்கிறார்கள். உன் பார்வையில் நீ அவனை கணித்தது தவறு என்று அல்லாஹும் ரசூலும் கண்டிக்கிறார்கள். நிறைய உதாரணங்கள் சொல்லலாம், நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அடுக்கடுக்கான அத்தாட்சிகளை நமக்கு சொல்லுகிறார்கள். குர்ஆன் ஹதீஸுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நீதி கதையில எழுதப்பட்டது. நம்முடைய நாட்டை சேர்ந்த முன்னாள் ஒரு ஐஏஎஸ் எழுதின புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன ஒரு நீதி கதை ஒண்ணு சொல்றோம்.
ஒரு விவசாயி ஒரு விவசாயி என்ன செய்யறாரு, மலையடி வாரத்தில இருந்து தான் அவர் வீட்டுக்கு தண்ணி கொண்டு போகணும். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூரம் மலையடி வாரத்திலிருந்து அவருடைய வீட்டுக்கு தண்ணி கொண்டு போகணும். தினம்தோறும் தன்னுடைய தோளில் நெட்டு கம்பு கட்டி ரெண்டு பக்கமும் ஒரு மண் பானையை ரெண்டு பக்கமும் தொங்க விட்டு அதுல மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து மண் பானையிலிருந்து தண்ணி கொண்டு போய் தான் என்ன செய்யறாரு, அவருடைய குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார் பல வருடங்களாக பல வருடங்களாக. அப்படி இருக்கும்போது இந்த பானைகளில் ஒரு பானை உடைந்து இருக்கிறது லேசா. வலது பக்கம் பானை இல்லை, இடது பக்கம் உள்ள ஒரு பானையில ஒரு சின்ன ஓட்டை விழுந்திருக்கு. இப்படியே அவர் விவசாயி, ஏழை விவசாயி, நம்மள மாதிரி எல்லாம் டக்குன்னு மாத்த முடியாது, இந்த பொருளாதார வசதி எல்லாம் இல்லை. நான் சொல்வது கிட்டத்தட்ட நூத்தி எண்பது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதை. அப்ப இப்படியே கொண்டு போயிட்டு இருக்கும் போது அந்த பானை ஓட்டையா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி என்ன செய்யறாரு, இந்த பக்கம் நல்ல பானை, இந்த பக்கம் ஓட்ட பானை, அங்கிருந்து மலையில இறங்குறாரு, தண்ணி கொண்டு போறாரு. இப்படியே நாள் கணக்கா மாத கணக்கா கொண்டு போயிட்டே இருக்கிறார். ஒரு நாள் இந்த நல்ல பானை இருக்கு இல்லையா, அது இந்த ஓட்ட பானைகிட்ட பேசிச்சான், நம்முடைய முதலாளிக்கு ஒன்னால நஷ்டம், கொடுக்குற சம்பளத்துக்கு நான் தான் சரியா வேலை பார்க்கிறேன், நீ வந்து சரியா வேலை பார்க்கல, நீ கீழ இருந்து மேல போறதுக்குள்ள பாதி தண்ணி ஒழுது போயிருது ஓட்டையில, அதனால முதலாளிக்கு நான் தான் விசுவாசமா இருக்கேன்னு சொல்லி ஜஸ்ட் சும்மா ஒரு கேலி பண்ற மாதிரி ஒரு நக்கல் பண்ற மாதிரி பேசிச்சு. அந்த ஏற்கனவே உடைஞ்சிருக்கிற பானை மனம் உடைந்து போய் தன்னுடைய முதலாளிகிட்ட சொல்லிச்சு, முதலாளி இந்த மாதிரி என்னை அவன் ஏளனமாக பேசுகிறான், நான் ஓட்டையாக இருக்கிறேனாம், உங்களுக்கு விசுவாசியா இல்லையான்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னாரு, நாளை காலையில் நான் தண்ணீர் எடுத்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த நல்ல பானையிட்ட சொல்லு, வருகின்ற பாதையை கவனித்து பார் என்று சொன்னார். அதே மாதிரி கவனிச்சுக்கிட்டு வந்துச்சு ரெண்டும். மேல போனதுக்கு அப்புறம் அவன் ரெண்டு பானையை உட்கார வச்சு கேட்கிறான் முதலாளி, பாத்தீங்களா ரெண்டு பேரும்? ஆ பார்த்தோம். என்ன பாத்தீங்க? இந்த நல்ல பானை சொல்லிச்சு, என்னுடைய பாதையில் என்னுடைய வலது பக்கம் எல்லாமே செடிகள்லாம் காஞ்சிருந்துச்சு, இந்த பக்கம் செடியெல்லாம் வளர்ந்து பூத்து குலுங்கியது, அதை நான் பார்த்தேன். உன்னை நீ கட்டுப்படுத்திக் கொள், நீ நிறைவாக இருக்கிற என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், அவரிடம் இருக்கிற அந்த குறைதான் இவ்வளவு பெரிய சோலையை உருவாக்கியது அப்படின்னு அவன் சொன்னான். புரியுதா இல்லையா? நான் சொல்றது புரியுதா? ஒரு குறுகிய மனப்பான்மை, நாம ஒருத்தரை நிறத்தாலோ அல்லது குலப்பெருமையாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு மட்டம் தட்டினோம்னு சொன்னா அல்லாஹ் அதான் சொல்றான், அசா ஐயக்கூன ஹைரம் மின்ஹும். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு ஒருவரை மட்டம் தட்டினால் அல்லாஹ்வுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது, உங்களை விட அவர் சில விஷயத்தில் சிறந்தவராக இருப்பார்.
இது ரசூல்லா காலத்திலே நடந்துச்சு. ரசூல்லா காலத்துல நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும் அபூஜஹல். அபூஜஹல் யாரு? ரசூல்லாவுடைய எதிரி. ரசூல்லாவுடைய எதிரி. எதிரினா எப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பாலிடிக்ஸ் பண்றாங்க இல்லையா, இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தா இன்னைக்கு அதை வச்சு பாயிண்ட் பேசுவான், நேத்து உள்ளதை விட்டுருவான். இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை எடுத்து வச்சு இன்னைக்கு எதிர்கருத்து சொல்லுவான். இன்னைக்கு அரசியல் நடக்குது இல்லையா, இதே மாதிரி அபூஜஹல் என்ன செய்வான், இன்றைக்கு ரசூல்லா என்ன சொல்றாங்களோ சஹாபா கிட்ட அதுக்கு எதிர்த்து கருத்து சொல்லுவான். அப்படிப்பட்ட அபூஜஹல் வாழ்நாள் முழுக்க ரசூல்லாவுடைய கருத்துக்களுக்கு எதிராக இருந்தவன். அவன் மௌத்தா போயிட்டான். அவனுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்தான். இக்ரிமாவுக்கு அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்து இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இவர் வந்து இக்ரிமத் இப்னு அபூ ஜஹல் ஹீன கதமல் மதீனா முஸ்லிமா வகானல் முஸ்லிமூன இதா ராவஹு காலு இப்ன ஃபிரௌன ஹாதில் உம்மதி. மத்த சஹாபாக்கெல்லாம் அப்படி காதுக்குள்ள பேசிக்கிறாங்க, ரகசியமா பேசிக்கிறாங்க, கண் சாடை காதுக்குள்ள பேசுறது பேசுவாங்க இல்லையா, அப்படி பேசினாங்க. ஹாதா இப்னு அபூ ஜஹல் ஹாதல் உம்மதி ஃபிரௌனு ஹாதல் உம்மதி. இது யார் தெரியுமா? இன்னைக்கு வேணா இவரை இஸ்லாத்துல ஏத்திருக்கலாம், இவங்க அத்தா, நம்ம மொழியில சொன்னா இவன் அப்ப யாரு தெரியுமா? நம்ம அப்படித்தான் பேசிக்கிறோம். ஒருத்தரை உயர்த்தி பேசினா அத்தான்னு சொல்லுவோம், மட்டமா பேசினா அப்பேன்னு சொல்லுவோம். அப்படித்தான் பேசிக்கிட்டாங்க. இவர் வேணா இன்னைக்கு இஸ்லாத்துல ஏத்திருக்கலாம், ஆனா இவருடைய தகப்பனார் இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் அபூ ஜஹல் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இக்ரிமாவுடைய காதலையும் விழுந்துருச்சு. இக்ரிமாவுடைய காதலையும் சங்கடப்படுவாரா இல்லையா? சங்கடப்பட்டுக்கிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், என் தந்தை செய்தது தந்தையோடு போனது, நான் மன வருத்தப்பட்டு இன்றைக்கு இஸ்லாத்திலே வந்திருக்கிறேன், உங்களோடு புனித போரிலே கலந்து கொண்டிருக்கிறேன், உங்களோடு எத்தனையோ நன்மையான விஷயங்களை கலந்து கொண்டிருக்கிறேன், சொல்ல போனால் உங்களுக்காக உயிரை தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் என் சகாக்கள் இப்படி பேசுகிறார்கள், இவன் இந்த உம்மத்துடைய ஃபிரௌனின் மகன் என்று பேசுகிறார்களே. பொறுங்கன்னு நாங்க ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பொறுமையா இருங்க, எதுவுமே பேசல, கொஞ்சம் பொறுங்கன்னா. இது ஒரு சம்பவம். அடுத்த ஒரு சம்பவம், ஹாரிஸ் அப்படின்னு ஒரு சஹாபி, அவங்களுக்கு கொஞ்சம் காது கொஞ்சம் கம்மி, கேட்கறது கொஞ்சம் செவிப்புலன் கொஞ்சம் கம்மி. அவர் திரும்ப திரும்ப கேட்பார், ரசூலுல்லாஹ் ஏதாவது சொன்னாங்கன்னா திரும்ப சொல்லுங்க, எனக்கு சரியா லா அஸ்மா அப்படிம்பார், எனக்கு தெரியல, நீங்க சொன்னது விளங்கல மாதிரி ரசூலுல்லாஹ் திரும்ப சொல்லுவாங்க. இதை கவனிச்சுட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஹாரிஸ் வந்தாருன்னு சொன்னா வழி விட்டு அவரை முன்னால உட்கார சொல்லுங்க. இதான் ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு.
எந்த ஒரு மனிதனுடைய குறைகளையும் ரசூலுல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க அந்த குறைய விடவே மாட்டாங்க. அவர் காது கேட்கல அவருக்கு மாற்றி ஏற்பாடு பண்ணாங்க. அவரை எப்ப வந்தாலும் அவர் முன்னாடி உட்கார சொல்லுங்க, எனக்கு பக்கத்துல உட்காரணும், நான் சொல்றதை அவர் கேட்கணும்னு சொல்லி. இது மாதிரி ஒரு நாள் என்ன ஆச்சு, தொழுகைக்கு கொஞ்சம் தாமதமா வந்தாங்க ஹாரிஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிருக்கு மேலானவங்க. ரசூலுல்லாஹ் பக்கத்துல உட்கார்றது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹ் தொட்டு பார்க்கணும்னு நினைப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஒழு செஞ்சாங்கன்னா அந்த தண்ணீரை வாங்கி பூசிக்கொள்ளணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி உயிருக்கு உயிரா இருந்தவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹாரிஸ் லேட் ஆன உடனே சஹாபாக்களுக்கு ஒரு ஆசை, நம்ம முந்தி போய் உட்கார்ந்துருச்சுன்னு முந்திட்டாங்க. முந்தி உட்கார்ந்துட்டாங்க. ஹாரிஸ் கொஞ்சம் தாமதமா வந்தாங்க. தாமதமா வந்தவங்க வந்து பக்கத்துல இருந்தவங்கள அப்படி கேட்டாங்க. அவங்க கொஞ்சம் நகர்ந்தாங்க. ஆனா ரொம்ப நகரல, கொஞ்சம் எப்போ உட்காரத விட கொஞ்சம் பின்னாடி உட்கார்ந்தார். எப்போ உட்காரத விட கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் பின்னாடி உட்கார்ந்து இருந்தார். ஃபஜ்ர் முடிஞ்சது, ரசூலுல்லாஹ் பேசினாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது புரள ஆரம்பித்தது. பொழுது கொஞ்சம் வெளிச்சம் வந்த உடனே அவங்களுக்கு முன்னாடி இருந்தார் இல்லையா ஹாரிஸ், அவருக்கு முன்னாடி இருந்த ஒருத்தவர்கிட்ட, நீங்க இவ்வளவு தூரம் நான் வந்தேன், என்னை இன்னும் கொஞ்சம் நீங்க முன்னாடி அனுமதிச்சீங்கன்னா எப்பவும் போல ரசூல்லாட்ட உட்கார்ந்துருப்பேன். அவர் கொஞ்சம் சுல்லுன்னு பேசிட்டார். இருக்கிற இடத்துல உட்கார வேண்டியது என்ன, இது இயல்பு தான். நம்மெல்லாம் சொல்லுவோம்ல, ஒருத்தர் முந்திக்கிட்டே வர்றாரு சொல்ல போனா, இப்ப எல்லாம் இருக்கிறதுனால சொல்றேன், ஜும்மாவுக்கு எப்படி வரணும், முன்னாடி வரணும். முன்னாடி வந்தவங்க முன்னாடி உட்காரணும், அடுத்து உள்ளவங்க பின்னாடி உட்காரணும். பின்னாடி வந்தவங்க என்ன செய்யக்கூடாது, இருக்கிறவங்கள தாண்டிட்டு வரக்கூடாது. இது சட்டம், மசாயில். அப்ப அந்த மாதிரி அந்த சாபி என்ன செஞ்சிட்டாரு, இருக்கிற இடத்துல உட்கார வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டார். அவரும் உட்கார்ந்துட்டாரு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி எல்லாம் முடித்ததற்கு பிறகு இந்த ஹாரிஸ் மனசுக்குள்ள கொஞ்சம் அந்த வெப்பத்தோட ஹீட்டோடவே இருந்தவர் கொஞ்சம் நல்ல வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தனக்கு முன்னாடி உட்காருன்னு சொன்னார் இல்லையா, அவருடைய முகத்தை பார்த்து நல்லா இன்னாருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், உங்க அத்தா தானே, எப்படி உங்க அத்தா தானே, இன்னார் மகன் இன்னார் தானே உங்க அத்தா அப்படின்னு ஒரு வார்த்தை. ஏதோ அவருடைய மனசுல அந்த வேதனையை வெளிப்படுத்தணும். நம்ம சொல்றோம்ல, ஹட் பண்றதுன்னு சொல்றோம்ல, ஒருத்தரை மட்டம் படுத்தணும். மட்டப்படுத்தணும்னு சொன்னா எப்ப வேணா மட்டப்படுத்துவான், மூக்க இருக்கிறது எப்ப வேணா மட்டப்படுத்தினா வச்சு செய்யறது. அவர் என்ன செஞ்சார், ஹாரிஸ், நீ இன்னார் மகன் இன்னார் தானே, நீனே எனக்கு இடம் கொடுக்க மாட்டேன்டியா அப்படின்னு சொன்னார். இதுவும் ரசூல்லாக்கு போயிடுச்சு. ரசூல்லாக்கு பொறுங்கன்னாங்க. சரி, இன்னொரு சம்பவம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களில் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு ஒரு மனைவி.
அவங்க கொஞ்சம் உயரம் கம்மி, கொஞ்சம் உயரம் கம்மி. நம்ம மொழி சொல்லக்கூடாது, உயரம் கம்மின்னு தான் சொல்லணும். நம்ம என்ன சொல்லுவோம்? உயரம் கம்மின்னு நம்ம என்ன சொல்லுவாங்க? குட்டேன்னு சொல்லுவோம். அது சொல்லக்கூடாது, அது சொல்லவே கூடாது. உயரம் கம்மியானவர் சஃபியா. இந்த சஃபியாவை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஃபியா அம்மா வீட்டுக்கு போறாங்க. சஃபியா அம்மா தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஏம்மா அழுகுறிய? அப்ப சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த இரண்டு பேரும் என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, நாங்கள் இருவரும் குறைஷி குலத்தை சேர்ந்தவர்கள், நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய சொந்தம். ஆயிஷா வந்து அபூபக்கருடைய மக, ஹப்ஸா வந்து உமர் ரலியல்லாஹு மக. நாங்க இவ்வளவு நெருங்கிய குறைஷி குலத்தின் ரசூலுல்லாஹ்வுடைய ரத்த சொந்தத்துடைய மக, ஆனா நீ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. என்ன? கசீரா. கசீராண்டா குட்டை. இவ்வளவுதான். அந்த அம்மாவுக்கு பொறுக்க முடியல. பொதுவாக உலகத்துல யாரு என்ன சொன்னாலும் பொறுத்துக்கிடுவாங்க. பெண்கள் இன்னொரு பெண்ணு ஒண்ணு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பழி வாங்காம விட மாட்டாங்க. அதுலயும் இவங்க சக்களத்தி ரசூலுல்லாஹ்வுடைய அடுத்தடுத்த மனைவிமார் விட்டு கொடுப்பாங்களா? வெடிச்சு அழுகுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா அம்மாட்ட சொன்னாங்க, இங்க வாமா, நீ என்ன சொல்லணும்? உன்னுடைய தந்தை வேண்டுமானால் அபூபக்கராக இருக்கட்டும், உன்னுடைய தந்தை வேண்டுமானால் உமராக இருக்கட்டும், என்னுடைய தந்தை மூசா அலைஹிஸ்ஸலாம், என்னுடைய கணவர் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை சொர்க்கத்தில் அவர்களோடு நான் சொர்க்கத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இது ஆறுதல் சொல்றது. பெண்களுக்கு இடையில பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படி வெடிச்சிருவாங்க, அதை அப்படியே கூல் ஆக்கிறணும். இது யார் கையில இருக்கு? குடும்ப தலைவர் கையில இருக்கு. பொதுவாகவே எல்லாரும் சந்திக்கிற பிரச்சனை என்னன்னா, ரெண்டு நெகட்டிவ் பாசிட்டிவ் கரண்ட் இருக்கும் வீட்டுல, எல்லா வீட்லயுமே இருக்கும். என்ன இருக்கு? அம்மாவும் மனைவியும். எப்படா பத்துறதுன்னு பார்க்கும். நம்ம தான் என்ன செய்யணும்? நம்ம தான் அதை அப்படியே நியூட்ரலா கொண்டு போகணும். இந்த அம்மாட்ட சொல்லணும், எங்க அம்மா வயசானவங்க, அதுக்கு அம்மாவுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, அம்மாவுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, அம்மா வயசானவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதே மாதிரி அந்த அந்த அம்மாட்ட போய் சொல்லணும், எம்மா உன் பிள்ளைய மாறிமா அந்த பிள்ளை, ஏ எட்டு குத்துக்கு இளமை, நீ தாம்மா கொஞ்சம் பாத்துக்கிறணும். இப்படித்தான் கொண்டு போகணும். இப்படித்தான் சஃபியா அம்மாவை ரசூலுல்லாஹ் ஆறுதல் படுத்தினான். நீ சொல்ல வேண்டியதானே, என்னுடைய தந்தை மூசா அலைஹிஸ்ஸலாம், நான் மூசாவுக்கு பரம்பரையிலே வந்தவள், என்னுடைய கணவர் முகம்மதுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஐஷா அம்மாவை கூப்பிட்டு சொன்னாங்க, யா ஆயிஷா, நீ சொன்னாயே ஒரு வார்த்தை, உருவத்திலே அவர் குறைந்தவர் தான், உயரத்திலே குறைந்தவர் தான், ஆனால் நீ சொன்ன கசீரா என்ற வார்த்தை, குட்டச்சின்னு சொன்னி இல்லையா, இந்த வார்த்தை இங்கே மதினாவிலே சுற்றி இருக்கிற கடல்களில் குளங்களில் கரைத்தாலும் அதனுடைய பாவம் குறையாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய கண்மணி, தன்னுடைய ஈரல் கொலை ஹுமைரா சிவந்தவளை என்று கூப்பிட்ட ஆயிஷாவை ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறார். உனக்கு அந்த உரிமை இல்லை. யாருடைய உருவத்தை வைத்தோ, யாருடைய நிறத்தை வைத்தோ, யாருடைய குலப்பெருமையை வைத்தோ பிறரை ஏளனமாக பேசுவதற்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாதுன்னாங்க. பிலால் உங்களுக்கெல்லாம் தெரியும். பிலால் எந்த வம்சத்துல வந்தவர்? ஹபஷி. ஹபஷின்னா நீக்கிறோம். அவங்க எப்படி இருப்பாங்க? உருவம் கண்ணங்கரேன்னு இருக்கும், கருப்பா இருக்காது, கண்ணங்கரேன்னு இருக்கும், டார்க் பிளாக், உதடு தொங்கும், எந்த விதமான லட்சணமும் இருக்காது, அவலட்சணமான உருவம் தான். சஹாபாக்கள் அந்த உருவத்தை வச்சு பேசினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உலகத்திலேயே இறைவனுடைய அழைப்பை சொல்வதற்கு உனக்குத்தான் தகுதி இருக்கிறது, ஏறி சொல்லு என்றார்கள். அல்லாஹ் அக்பர் என்று முழங்கினார் பிலால். உருவத்தை வச்சுலாம் யாரும் என்ன செய்ய முடியாது, குறைச்சு மதிப்பிடக்கூடாது. நமக்கு சொல்ல வந்த விஷயம் இந்த வாரத்துடைய தகவல் இதுதான். பேசுவதற்கு உரிமை இருக்கிறது, ஆனால் யாரையும் பேசுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. என்னுடைய வார்த்தை நான் எப்படி வேண்டுமா பிரயோகப்படுத்தலாம். ஆனால் சொல்லுவாங்க தமிழ்ல, ஏண்டா மாடு மாதிரி வர்ற அப்படிங்கிறத விட்டுட்டு நீ வந்தது பாக்குறதுக்கு பசு மாதிரி இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா வார்த்தை பிரயோகம் இருக்கிறதே, அந்த வார்த்தை பிரயோகத்தில் தான் அவனுடைய மனம் புண்படுவது இருக்கிறது. எனவே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மை சம்பூர்ண மார்க்கத்தில் பிறக்க செய்திருக்கிறான். பிறக்க செய்தது போலவே நம்முடைய வார்த்தைகள் சுவனத்திற்கு தகுதியான வார்த்தைகளாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. நாமும் முயற்சி செய்வோம். இவ்வுலகில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ இதே போல நாளை மறுமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றி சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவான்.